எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ராஜநிலை டிவிக்காக தங்களுடைய பொன்னான நேரத்தை எல்லாம் விட்டு விட்டு இங்கே வந்து பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க ஐயா.
தங்களுடைய சனி பெயர்ச்சி வந்து தங்களுக்கு வந்து தனுசு ராசி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாங்க ஐயா.
ராஜநிலை டிவி வாசகர்களுக்காக தெளிவாக வந்து திடமாக இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை கூறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
சரிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. இப்போ ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ ஐயா வந்து காலையிலேருந்து நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி மருதமலை குருஜி ஐயா தலைமை தாங்கி இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே ஐயா தான் தலைமை தாங்கி எங்களுக்கு நடத்தி கொடுக்குறாரு. அவருக்கு ஒரு வணக்கத்தையும் நன்றியும் கூறி, ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவரையும் வணங்கி, தாய் தந்தையரை வணங்கி, இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த ஐயா ராஜசேகர் ஐயா அவர்களையும் வணங்கி, நாம இப்போ சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாருமே வரிசையா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தனுசு ராசி அப்படிங்கிற தலைப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சின்ன கருத்துக்களை பரிமாறிக்குவோம். ஏன்னா தனுசு அப்படிங்கிற போதே குருவினுடைய ஒரு சுபத்துவமான வீடு இது. வந்து ராசிகள் அப்படிங்கிற விஷயத்துல ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தினுடைய ராசி. இந்த இடத்துல கிரகமான குரு என்பவர் வந்து மிக சிறந்த ஒரு அமைப்புல ஆட்சி பெற்று அங்கேயே அவருடைய வலிமை பெற்று மூல திரிகோணத்துல இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த வீட்டுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு தான் தனுசு ராசி அப்படின்னு சொல்றோம். இதுல என்ன ஒரு சூட்சம்னா, எல்லாருக்குமே எட்டாம் இடம் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஆஹ் கஷ்டம் பிரச்சனை அப்படிம்பாங்க, முன்ஜென்மத்தினுடைய ரகசியங்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்ப இந்த சந்திரனே வந்து இந்த தனுசுக்கு எட்டாம் இடத்துலதான் இருக்காரு. அந்த ஆள் தான் இங்க வந்து உட்கார்றாரு. அப்போ மனதை ஆளும் சந்திரன் தனுசு அப்படிங்கிற வீட்டுல இருக்கும்போது மிக மிக தெளிவான விஷயங்கள் அவருக்கு புலப்படும். தெளிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதை ஏன் நடக்குது அப்படிங்கிற தெளிவை எடுக்கணும் அப்படின்னா இந்த ஆழ்மனதினுடைய சந்திரன் அதை வந்து வேலை செய்வார். அப்ப குரு வீட்டுல உட்காரும் போது அந்த ஆழ்மனதினுடைய என்ன அலைகள் இவருக்கு எப்படி இதை வந்து சரிப்படுத்தலாம், மற்றவர்களுக்கு இதை எப்படி சரிப்படுத்தி கொடுக்கலாங்கிற எண்ணத்தோடவே ஒரு சேவை மனப்பான்மை இருப்பார். அதனாலதான் அங்க குருத்தன்மை அப்படிங்கிற விஷயம் இருக்கு. சும்மாவே நாலு பேத்துக்கு சொல்லுவாங்க, சொல்யூஷன் சொல்லக்கூடிய அஹ் நபராக இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஜோதிடம் தெரியுதோ தெரியலையோ ஏதோ ஒண்ணு ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு ரெமடி இவர்கிட்ட இருந்து வரும். அது நடக்குதோ நடக்கலையோ அந்த விஷயங்கள் சொல்லக்கூடிய அமைப்பை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப இந்த வீட்டுல வந்து நாலாம் இடத்துக்கு சனி பகவான் போறாரு. அந்த நாலாம் வீடு அப்படின்னா குருவினுடைய வீடு தான், மற்றொரு வீடு. இது வந்து மீன ராசி. இப்ப வந்து கும்பத்துல இருந்து மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறாரு. இப்ப இவர் வந்து ரெண்டு மூணு அப்படிங்கிற பாவகத்திற்கு இவர் அதிபதி. இப்ப நம்ம லக்னம் அப்படின்னு எடுக்கும்போது சிறப்பான துல்லிய பலன்கள் நடக்கும். எல்லாருக்கும் ஒவ்வொரு திசை புத்திகளும் நடந்துகிட்டு இருக்கும். இப்ப நம்ம ராசி அப்படிங்கிறத வச்சு கோச்சார பலனா தான் இதை நம்ம பாக்குறோம். உங்களுடைய திசா புத்திகள் நல்லா இருக்கும் பட்சத்துல இதுவும் ஒத்துழைப்பு கொடுக்கும். நீங்க எதுக்கும் தவறான விஷயங்களை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு கொஞ்சம் பயமுறுத்துவாங்க நாலாம் இடம் அப்படின்னு. ஆனா இங்க வந்து குருவின் வீட்டுல இருக்கிறனால அவர் கூட சுபத்தன்மை அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது ஒரு கடல் சார்ந்த வீடு. அதனால வந்து அந்த இடத்துல இதுவரைக்கும் தனுசு ராசிக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய், அப்புறம் வீடு, வண்டி, வாகனம், பொருட்கள், சொத்து, இந்த மாதிரியான அமைப்புகள்ல சரி இல்லாதவர்களுக்கு அனைவருக்குமே இந்த கர்மக்காரகனான சனி பகவான் அருமையான ஒரு வாய்ப்பை அள்ளி கொடுப்பார். ஏன்னா நாலாம் இடம் என்பது சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எல்லாருமே வந்து உடம்பு சரியில்லாம போயிரும் அப்படின்னு நிறைய யோசிப்பாங்க. இங்க நீண்ட நாள் நோயோடு இருக்கிறவனுக்கு தீர்வும் கிடைக்கும், சொத்து இல்லாதவனுக்கு சொத்தும் கிடைக்கும். அப்ப என்ன விஷயம் உங்களுக்கு திசா புத்திகளிலும் உங்க லக்ன ரீதியான பலன்கள் இல்லாமல் இருக்கிறதோ அதை இந்த கர்மக்காரகனான சனி பகவான் பக்காவா எடுத்து அந்த இடத்த கிளீன் பண்ணிட்டு போயிடுவாரு. இதுதான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. இது நிலையான விஷயம். அந்த இடம் நாலாம் இடம் என்பது மிக நிலையான விஷயத்தை கொடுப்பாரு. அதற்காக அந்த இடத்தை கிளியர் பண்றதுக்கு வர்றாரு, அவ்வளவுதான். அப்படித்தான் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுடைய தனகாரகனும் மூணாம் இடமான முயற்சிக்காரகனும் அவர்தான். அப்ப நாலுல போய் அமரும் பொழுது உங்களுக்கு நீங்க அந்த இடத்துல பொருளாதாரம், சொத்துக்கள் கண்டிப்பாக அமையும். நீங்க அதற்கான முயற்சிகளை செய்யும் போது அந்த விஷயம் மிக எளிதாக முடியும். ஈஸியா நீங்க நினைக்காத ஒரு விஷயம், இவ்வளவு இந்த விஷயத்தை நம்ம செஞ்சிருவோமா அப்படின்னு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இங்க நடக்கும். இது ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியே சொல்லலாம் நம்ம. அப்புறம் இந்த சனி பகவான் அமர்ந்து பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு மூணாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் பத்தாம் பார்வையும் அவருக்கு உண்டுன்னு சொல்றோம். அப்ப அந்த மூணாம் இடம் என்பது உங்க ராசிக்கு ஆறாம் இடம். அப்போ இந்த இடம் என்ன சொன்னா நோய், கடன், எதிரின்னு மைனஸே பார்க்க வேண்டாம். தொழில், உத்தியோகம், வேலைன்னு நீங்க எடுத்துக்கங்க. அந்த விஷயங்களிலும் ஒரு மாற்றம், ஒரு நீங்க நடத்திட்டு இருக்கக்கூடிய வேலையில வந்து ஒரு சிறப்பு இல்லை, நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும் போது இந்த இடத்துல உங்க உட்படுத்துவார். அந்த இடங்கள்ல ஒரு தெளிவையும் ஒரு ஆழ்ந்த விஷயங்களையும் கொடுப்பாரு. அதை நோக்கி உங்களுடைய விஷயங்களை செய்யலாம். மீண்டும் வந்து ஏழாம் பார்வையாக உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்வை செய்வார். அப்ப இந்த தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம், கர்மஸ்தானம். அப்ப சனி பகவான் பத்தை பார்ப்பது ஆல்ரெடி அவர் காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் அதிபதி தான். அவரு உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தையே பார்க்கும்போது அங்க உங்களுக்கான தொழில் இங்க கடன் அப்படிங்கிற விஷயத்தை எடுக்கலாம். ஏன்னா அது கன்னி வீடு. அப்ப தொழில் சார்ந்த விஷயங்கள் எடுக்கும் போது நீங்க புதிதாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாகும். அதனால நீங்க அளவுக்கு அதிகமான விஷயங்கள் செய்யாம உங்க தொழில்களை சரியான முறையில உழைப்பை போட்டு செய்யுங்க. ஏன்னா பண முதலீடு அதிகமா போடுவதை விட உடல் உழைப்புகளை போட்டு செஞ்ச தொழில் செய்யும் போது அது இன்னும் சிறப்பை தரும். இதுதான் விஷயம் அங்க சூட்சமம். அதனால பணத்தை அதிகமா போடாதீங்க. தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உழைப்பை கொடுங்க. உட்கார்ந்துகிட்டே நாம வேலை செய்யணும்னு நினைச்சு சொபஸ்டிகேட்டடான விஷயங்களுக்கு போக வேண்டாம். ஏன்னா சனியினுடைய பார்வை உங்களை கஷ்டப்படுத்தும். அதாவது என்னன்னா உங்களுக்கு புரிய வைக்கும். அதனால நீங்க கஷ்டப்பட தயாரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அங்க லாபம் கிடைக்கும். இதுவே வந்து திரும்ப பத்தாம் பார்வை என்னும் போது எங்க பார்ப்பார் அப்படின்னா உங்களுடைய ராசிவே பார்ப்பார். தனுசு ராசிவே பார்க்கிறாரு. அப்ப பத்தாம் இட பார்வை தனுசு ராசி பார்க்கும்போது நீங்க தயாராயிரணும், உழைப்பதற்கு தயாராயிரணும். உங்களை நீங்க ரெடி பண்ணிக்குவீங்க, நீங்களே மாற்றத்திற்கான விஷயத்துக்கு வந்துருவீங்க. இப்ப உங்க ராசிநாதனான குரு பகவான் பாத்தீங்கன்னா ஆறுல தான் இருக்காரு. இப்ப ஆல்ரெடி எல்லாருமே ஒரு இடத்துல வேலை தொழில் அப்படிங்கிற விஷய மாற்றங்களை கொடுத்திருப்பாரு. இப்ப திரும்பவும் வந்து அந்த இடங்களையே சனியும் பாக்குறனால இப்ப புதுசா லைவா ஏதாவது மாற்றலாமா, இல்ல இதை ஏதாவது டெவலப் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்களையும் இந்த இரண்டு கிரகங்களும் கொடுக்கும். ஏன்னா சனி குரு வீட்டுல வந்து அமர்ந்து அந்த இடத்தையும் பார்வை செய்கிறனால உங்க வேலை தொழில் உத்தியோக மாற்றம் இதெல்லாம் வரும். டிரான்ஸ்பரும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இயற்கையா என்ன விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும் எடுங்க. பணத்தை கொடுத்து சில விஷயங்கள் செய்ய வேண்டாம். இயற்கையாக உங்களுக்கு இறைவன் கொடுப்பார். ஏன்னா அந்த அந்த எண்ணத்தை நீங்க அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இறைவன் கம்பல்சரி சனி பகவான் கொடுக்கப்படுகிறார். அதனால ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கணுமே தவிர நாம வந்து அதை மாத்தணும் அப்படின்னு நினைச்சு எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். அதாவது இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி நீங்களா மாத்த போகும்போது அங்க சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்குமே தவிர வேற எதுவும் அங்க சிக்கல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுக்கு குருவும் வந்து பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து அவர் உங்களை பார்ப்பாரு. பிளஸ் வந்து உங்களுடைய முன் உங்களுக்கான பார்வைகள் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்தை பார்ப்பாரு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை பதினொன்னு பன்னெண்டாம் இடம் மூன்றாம் இடத்தை பார்ப்பாரு.
நம்ம குரு நேரா பார்க்குறோம்.
அப்போ மூணு உங்களுக்கு பதினொன்ன பார்க்கும் போதே உங்களுடைய முயற்சிகளுக்கான விஷயங்கள் இந்த குரு பகவான் கொடுப்பார், உங்களை உட்படுத்துவார். இந்த சனி பகவான் வீட்டையும் பார்வை செய்யறதுனால இந்த சனியும் குரு வீட்டுல இருக்கு. அப்ப இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம், திருமணம் ஆகாதவர்களுக்கான விஷயங்கள், சுகபோகங்கள், நல்ல விஷயத்தை கொடுப்பாரு. நீங்க எதையுமே தவறா இங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மூணாம் இடங்கிறது நல்ல விஷயம் தான், ஏழாம் இடங்கிறது நல்ல குரு உட்கார்ந்து இருக்காரு, பதினொன்னு லாபத்தை கொடுக்கும். அப்ப இங்க காம சுகங்கள், திருமணம் இல்லாதவங்க, கர்மக்காரகனான சனி பகவான் உங்களுக்கான தொடர்பை, ஜென்ம தொடர்பு எதுவோ அதை அழகா கொண்டு வந்து வச்சிருவாரு. அதனால நீங்க ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்லை. நீங்க போற இடத்துல அவங்கள சேர்த்துவாரு, இல்ல அவங்ககிட்ட நீங்களே போய் சேர்ந்துருவீங்க. இந்த மாதிரியான தொடர்பை இந்த குருவும் சனியும் தான் கர்மக்காரகர்கள், கர்ம கிரகங்கள். அப்போ நம் வாழ்க்கையில் இனிமே என்ன அனுபவிக்க போறோம், என்ன இல்லை அப்படிங்கிறத அழகா ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு அந்த இடத்துல கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்டுருவாரு. அதனால அது என்னன்னு உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நீங்க அழகா வாழலாம். ஏன்னா எட்டாம் இட சந்திரன் தான் உங்க வீட்டுல இருக்கு. அப்ப அந்த சந்திரன்கிற மனோநிலை குருவோடு இருக்கிறனால நீங்க ஒண்ணும் பெருசா பாதிப்பு அடைய போறது இல்ல, நீங்க ஒண்ணும் பெருசா சிந்திக்க போறதே இல்லை. ஏன்னா நீங்க வந்து ஏற்றுக்க கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கிற ஆள் தான். அதனால எதுவும் இங்க வந்து தவறான விஷயங்கள் கிடைக்காது, நல்ல விஷயங்களே நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயம், முயற்சி சார்ந்த விஷயங்கள், நான் சொன்ன மாதிரி சொத்து, இந்த மாதிரி வீடு, வண்டி, வாகனம், மேற்கல்வி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்க பண்ணலாம். பண்ணும்போது உங்களுக்கு மிகச்சிறந்த விஷயங்களை கொடுக்கும். இந்த சந்திரன் என்பவர் வந்து எட்டுல இருக்கிறனால பயணங்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல இடமாற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்க்கறதுனால இடமாற்றங்களை கொடுக்கும். அப்போ இடமாற்றங்களை கொடுக்கும் போது அந்த பணி அப்படிங்கிறது இப்ப டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அந்த ஆறு பத்து வேலை செய்யும். வேலை தொழில் விஷயங்கள்ல வேலை செய்யும். நீங்க ஒரு தொழிலுக்காக இடம் மாறலாம், வீடு மாறலாம், வீடு கட்டலாம், சொந்த வீட்டுக்கு போகலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், சொத்து சேர்க்கை பண்ணலாம். எல்லாமே கடனே பட்டாலும் பரவாயில்ல, சுபமாக செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க வந்து எதையும் தேவையில்லாத யோசிக்க வேண்டியதில்லை. சுப செலவு பண்றதுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுபம் கிடைக்கும் போது நாம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ண மனநிலைகளை அங்க கொடுத்துருவாரு. அப்ப அதனால நீங்க எப்பவுமே வந்து சுபத்தை நாடி போகிற மாதிரிதான் அவர் செய்வாரு. நாலாம் இடத்தை புரிஞ்சுக்குங்க. தாயார் அப்படிங்கிற கான்செப்ட் அங்க இருக்கு. தாயார் உடல்நிலைகளையும் பார்த்துக்குங்க. வயசானவங்க இருந்தாங்கன்னா தாயார் உடல்நிலையை அப்பத்திக்கு அப்ப செக்அப் பண்ணிக்கிங்க. அவ்வளவுதான் விஷயம். இது ஒண்ணும் பெருசா உங்களை பாதிக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுடைய உடல்நிலைகளையும் நீங்க வந்து எப்படி இருந்தாலும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. ஏன்னா நாலுல சனி உட்காரும்போது குரு உங்களை பாக்குறாரு இல்லையா? அப்ப கண்டிப்பாக அந்த விஷயங்களையும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. உஷாராயிக்குவீங்க நீங்க ஆல்ரெடி. ஏன்னா சந்திரன் சொல்லிட்டேன், நீங்க திரும்ப திரும்ப எங்க வந்தாலும் இந்த சந்திரன் குரு சனி இந்த மூணுமே வந்து உங்க மனநிலைகளை கண்டிப்பாக தெளிவாக்கிடுவாங்க. அப்ப நீங்க தாயாரை பார்க்கும்போது தாயாருடைய கவனங்களை கொண்டு போயிருவீங்க. நீங்களும் அதற்கான நாலாம் இடத்துக்கான மாற்றங்களை கொண்டு போயிருவீங்க. நீங்களும் உங்க உடல்நிலையை சார்ந்த விஷயங்களை பார்த்துக்குவீங்க. அப்ப முன்னெச்சரிக்கையா நீங்களே நடந்துக்குவீங்க அப்படிங்கறது இங்க விஷயம். ஆட்டோமேட்டிக்கா நீங்க இப்பவே தயாரிப்பீங்க. ஒண்ணு, இதுல என்ன சுபமா இருக்கும்போது சுப பிரிவுகளா மாறும், அவ்வளவுதான் விஷயம். அப்ப தாய் கூட இருந்தவங்க தாயை விட்டு பிரிஞ்சு தனி கொடுத்தனம் போலாம். அப்ப வீடு வாங்கிட்டு போவீங்க, புரியுதுங்களா? சொந்த வீட்டுக்கு போறீங்கன்னா அது நல்லதானே. இப்ப எந்த தாய் வந்து தனியா போறேன்னா வாடகை வீட்டுக்கு போனாதான் வேணாம்பாங்க. நீங்க சொந்த வீடு கட்டி போனா உங்க அம்மாவே வந்து என்ன பண்ணுவாங்க, அழகா உக்காந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவாங்க. அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கங்க. பிரிவு என்பதை நாம சுப பிரிவா மாத்திக்கணும். அது எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. அப்போ தாயார் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நாம நாலாம் இடம் எடுக்கும் போது உயிர்காரகத்துவமா இருந்தாலும் பொருள்காரகத்துவமா இருந்தாலும் சுபமாக மாத்தி உங்க திசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த விஷயங்களை மாத்தி செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். சனியை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். சனி இருக்கும் இடம் சிறப்பு, நல்லா தெரிஞ்சுக்கங்க. சனி இருக்கும் இடம் சிறப்பு, குருதான் வந்து பார்க்கும் இடம் சிறப்புமாங்க. இப்ப இங்க ச சனி பகவான் இருக்கும் இடமே சிறப்பு.
மகரம் யாரு?
இப்ப நாலாம் இடம் சுத்தம், நீட்டாயிருவீங்க.
சத்தம் போட்டு வர சொல்லுங்க.
நாலாம் இடம் இல்லாதவர்கள் எந்த வீடு இல்ல, சொத்து இல்ல, வண்டி வாகனம் வாங்க முடியல, ரொம்ப சிரமமா இருக்க, எங்க அம்மாவுக்கு ஒண்ணும் பண்ண முடியல, எங்க அம்மா விட்டு பிரிய முடியல, அவங்க நான் வெளியே போய் ப பண்ணலான்னா எங்க அம்மா விடமாட்டேங்கிறாங்க.
என்னுடைய முடிச்சிருவார், ரெண்டு ஒரு நிமிஷத்துல முடிக்கிற மாதிரி வந்துடுது, பேலன்ஸுக்கு வந்துடுது.
நீங்க எந்த விஷயங்கள் நாலாம் இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல சனி பகவான் உட்காந்து பக்காவா கிளீன் பண்ணி உங்களுக்கு ஒரு ரூட்டு போட்டு கொடுத்துருவாரு. இந்த நாலாம் இடம் அருமையான விஷயம், சுகம். ஒரு மனிதன் சுகமே நாலாம் இடம் தானுங்க ஐயா. அந்த சுகத்துக்கான விஷயத்த அங்க கர்மகாரகன் வந்து கொடுக்குறாரு இல்ல. நமக்கு தனாதிபதியான ரெண்டாம் அதிபதி, முயற்சி ஸ்தான மூணாம் அதிபதி, இவர் வந்து அங்க உட்காரும் போது உங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயங்களை கொடுக்குறாரு. அழகா இருக்கும். குரு வீட்டுல இருக்காரு. அப்போ இந்த சனி பகவான் சுபத்துவமான சனியாக மாறி மீண்டும் அந்த குருவினுடைய பார்வையிலேயே அவருடைய மூணாம் இடமும் படுது. உங்க மூணாம் இடம் படுது, உங்க ராசியை பாத்துறாரு, பதினொன்னாம் இடம் படுது. இப்ப பதினொன்னாம் இடங்கிறது யார் வீடு? உங்களுக்கு சுக்கிரனுடைய வீடு. அப்ப ஆறாம் இடம் சுக்கிரன் தானே. இப்ப இப்ப அங்கதான் உட்கார்ந்து இருக்காரு. அப்ப புதுசா ஒரு தொழில் பண்றதுக்கு, அதனால லாபங்கள் கிடைப்பதற்கு, அதுக்கெல்லாம் இப்ப நீங்க ஆயத்தம் ஆயிட்டீங்க. என்ன பண்ணலாம், நம்ம வேலைகளை எப்படி எஸ்டாப்ளிஷன் பண்ணி எந்த மாதிரி கொண்டு போய் நாம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற புத்திசாலித்தனத்துல இப்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க. இதற்கான வடிவ அமைப்புகளையும் அதற்கான தொடர்புகளையும் உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய கர்ம தொடர்புகளையும் ஏற்படுத்தி மிக சிறந்த பலன்களை இந்த சனி பகவான் வழங்குவாரு. உங்க குருவும் சேர்ந்து அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுக்கு நல்ல விஷயங்களே கொடுப்பார் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இது வரைக்கும் எனக்கு தெரிந்த பலன்களை சொல்லியிருக்கேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.